அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி எட்டு கண்ணோட்டம், குறள் எண் ஐநூத்தி எழுபத்தி ஒன்று. கண்ணோட்டம் என்னும் கழிபெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. இதுதான் இந்த குறள். கண்ணோட்டம் என்று சொல்லப்படும் மிகச்சிறந்த அழகு இருப்பதனால்தான் இவ்வுலகம் நிலை பெற்று அழிவு அடையாமல் இன்று வரை நிலைத்திருக்கிறது. கண்ணோட்டம் என்பது தயவு தாட்சண்யம் அல்லது பரிவுடன் நோக்கும் தன்மை என்னும் பொருள்பட அமைந்திருக்கிறது. கண்ணோட்டம் என்று சொன்ன உடனேயே நமக்கு வேறு விதமான சிந்தனைகள் தான் வரும். அது குறுகிய நினைப்பில் வரும் சிந்தனை, அது வேறு வகையானது. திருக்குறளில் வரும் கண்ணோட்டம் என்பது உயர்ந்த சிந்தனையில் உதித்த அறச்செயலுக்குரிய முன்னோட்டமான ஒரு கண்ணோட்டம். மனைவி தன் கணவனுக்கும் அல்லது ஒரு தாய் தன் மகனுக்கும் முகத்தில் தோன்றும் முகவாடலை கண்டதும் பசி மயக்கத்தில் இருப்பார்களோ என்று நினைத்து தன் கண்ணோட்டத்தால் அவர்களுக்கு முதலில் பசியாற வைப்பதுதான் பரிவாகவும் தாட்சண்யமாகவும் பெயர் பெற்று நிற்கிறது. அந்த கண்ணோட்டத்தை தான் அழகு என்றும் சொல்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. இந்த அழகுதான் உலகில் இருக்கும் அழகுகளை காட்டிலும் மிகப்பெரிய அழகு என்று கண்ணோட்டத்தை உச்ச நிலைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள். முகம் பார்த்து பசியாற வைப்பது மட்டுமல்ல, மற்ற அறச்செயல்களுக்குள்ளும் கண்ணோட்டம் என்பது இருப்பதால் தான் இந்த உலகம் இன்று வரை நிலை பெற்று நிற்கிறது என்பதையே கண்ணோட்டம் என்னும் கழிபெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு என்ற குறள் மூலம் இரக்கம், பரிவு, தாட்சண்யம் போன்ற அழகான செயல்களுக்கு அடையாளமாக கண்ணோட்டம் காணும் முன்னோட்டத்தை முன்வைத்து இவ்வுலகம் தொடர்ந்து நிலை பெற்று இருப்பதற்கான மூலமே கண்ணோட்டம் என்னும் அழகே என்று மிக அழகாக இந்த குறளில் வள்ளுவ பெருந்தகை நமக்கு கண்ணோட்டத்தின் சிறப்பை எடுத்து உரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.